கதை நேரம், கதை நேரம். கதை இது கதை எங்க ஊரு கதை, அப்ப நத்த பட்டன் பாட்டி சொல்லி வந்த கதை. கதை இது கதை எங்க ஊரு கதை, அப்ப நத்த பட்டன் பாட்டி சொல்லி வந்த கதை. பாட்டி சுட்ட வடையில ஆரம்பிச்ச கதை இப்ப பல்லு போய் சொல்லு போய் கண்ணம் ரெண்டு முள்ள போய் தாக கிடந்தாலும் நாங்க கேட்போம் அல்ல கதை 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 கதை. ஊர்க்கதை, உறவு கதை, நாய் கதை, நரி கதை, தெய்வ கதை, தேச கதை, பேய் கதை, பெருமாள் கதை, ஒட்டி உறவாடி நாங்கள் ஊட்டி வந்த கதை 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 கதை. ஒட்டி உறவாடி நாங்கள் ஊட்டி வந்த கதை. எங்க பாரம்பரியங்களை பக்குவம் அப்பணி காத்து சந்ததிகள் தோறும் நாங்கள் காத்து வந்த கதை சொல்ல போறோம், நல்ல கதை சொல்ல போறோம். தான் தொலைக்காட்சியில் கதைக்கு ஒரு பஞ்சம் இல்ல. கதை சொல்ல போறோம், நாங்க கதை சொல்ல போறோம். தான் தொலைக்காட்சியில் கதைக்கு ஒரு பஞ்சம் இல்ல. கதை நேரம், கதை நேரம்.
ஆ சரி, இப்போ என்ன ஆஃபீஸுக்கெல்லாம் வாரது போல இல்லை போல இருக்குது, என்ன மாதிரி என்னன்னு தெரியல. சரி சரி பார்ப்போம்மா. ஓ கொஞ்சம் உதவியல் தானே. சரி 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 சரி, லீவ் எடுத்தாக்க லீவ் எடுக்கட்டுக்கும். பட் அந்த கூட்டுறவர் இருக்கிறார் தானே, அவர் வந்து போவைக்கையும் கூட்டணும் பிறகையும் கூட்ட சொல்லணுமா? சரி சரி சரி. மற்ற எல்லாருக்கும் டீ எல்லாம் கொடுக்குறீங்க நீ என்ன என்ன டைமுக்கு சோட்டி சாதம் கொடுக்குறதா? ஆ ஆ இல்லை பார்த்து கொடுத்தா தான் அலுவலம் இயங்கும். என்ன அப்பான் மனதாக அவங்க எல்லாரும் வேலை செய்வாங்க. ம் ம் சரி. ஓமாம் ஆமாம் ஆமாம். ஆஹா சரி சரி, நான் வந்துட்டு நீங்கள் மற்ற வெளியில் பாருங்க. வாங்க வாங்க, மற்ற எல்லா விரட்டும் பேரட்டும் வாரம். ஆ சரி ஓகே.
ஹலோ ஹலோ, இங்கே இப்போ தான் 9 மணிக்கு தான் வேலைக்கு வந்து நான். ஓ வையும் வை வையடா குட்டின் வை வை வை. Okay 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 okay. டேய் இந்த வேலையெல்லாம் செய்துட்டியோடா? டேய் உன்னதான் எல்லா வேலையும் செய்துட்டியோ? வந்து சும்மா பேன் காய்ச்சி கொண்டு நிற்கிற. அவசரத்தில் வந்தாலும் ஐயோ கடவுளை சூவை கொல்லியில் கட்டி.
இங்கே ஆறு ஆறு ஆறுடு ஆறுடு மரியாதை கொடுத்து கேட்கணும் சரியா?
ஏன் என்ன பிரச்சனை? என்ன மரியாதை?
மரியாதை கொடுத்து கேட்கணும்.
அடே வேலையே செய்யண்டா.
ஆறை பார்த்து டேன்னு கேட்குது. ஆ மரியாதை கொடுத்து கேட்கணும்.
மதுரைக்கு
இப்போ நான் ஆறுன்னு தெரியும் தானே?
இது என்ன மதுரைக்காரனுக்கு வந்து சோதனை?
என்ன மதுரைக்காரனுக்கு வந்து இப்போ நான் ஆறு தெரியுமா?
நீ
ஆறுன்னு தெரியுமா? அப்ப நான்
டேய் நீ எங்களோட வேலை செய்த பிலாப்பாலாடா.
உன்னோட வேலை செஞ்சது இருக்கட்டும். இப்போ நான் பதவி உயர்வு எனக்கு கிடைச்சிருக்கு சரியா? இங்க ஆ சேர் போட்டு இனி கேட்கணும். சேருன்ற கதைக்காம இங்கே கதைக்கக்கூடாது. வேலையை விட்டு நான் தூக்குவேன். இல்லாட்டி மேனேஜர்கிட்ட போய் சொல்லி கலைச்சி விட்டுற முடிச்சு வேலையை விட்டு.
வாரது பிந்தி இருந்து விட்டு பிறகு அதுக்கு டேண்டு இனிமேல் பார்த்து டேண்ட கதை இங்கே இருக்கக்கூடாது சரியா? அங்கே நட்பு கிட்பெல்லாம் போலி எங்கேயாவது இருக்கட்டுக்கும். நட்பு ரோட்டிலேயும் கண்டு என்ன கேட்கக்கூடாது, சேர் போட்டு தான் கேட்கணும். நீ என் மரியாதை என்ன ஆகிறது? ஆ சும்மா கேட்டு கொண்டிருக்கு.
இது என்ன கொடுமடாப்பா? ஆருக்கு எப்ப மீச முளைக்கு கொடுக்க முளைக்க தெரியவே இல்லை.
என்ன கொடுக்க முளைக்க மாட்டே. இதுக்கு முன்னுக்கும் இப்படித்தான் நாங்கள் கூட்டிக் கொண்டிருக்க கூட்ட ஐயா காலடுங்க சார் காலடுங்கன்னு சொல்லணும் உங்களோட. ஆனா நாங்க மட்டும் சொல்லணும், சோறு சொல்லணும். உங்களை நீங்க டே சொல்லணும்.
டே ஒன்று சொல்றேன்,
டேண்ட கதைக்க வேணாம் சரியா? கதைக்கிறத வேற எங்கேயாவது போய் கதையும். டே போட்டு கேட்க சேர் போட்டு கதையும் சரியா? அப்படி என்றால் நான் நீ கூப்பிடக்க பார்க்கலாம். இல்லாட்டி இந்த மரியாதை இல்லாத இடத்துல நான் பார்க்க மாட்டேன். கதைக்கிற கதை இதுதான் பழக்கங்கள். முதல் பதவிக்கு முதல் மரியாதை கொடுத்து பழகுங்க.
டேய் சொல்ல கேள்றா, விளையாடாதடா அப்படின்னு கூப்பிடலாடா.
ஜே டே வேண்டாம். அப்ப நான் மட்டும் உம்மா நீர் நான் கதைக்கலாமா? இப்ப நான் கேட்கட்டா டே என்று ஏற்றுக்கொள்வீரோ? இங்கே இப்ப எனக்கு பதவி உயர்வு கிடைச்சிருக்கு எனக்கு சரியா? பதவி உம்மை விட எனக்கு உயர்வு பதவி சரியா? அப்ப நீர் மேனேஜரை போய் சொல்லுவீரோ அங்க அதுல இருக்க வர்ற வர டேய் என்று கூப்பிடுவீரா? இல்ல கேட்கிற சொல்லுமேன். அப்ப நான் கூப்பிடுறேன், டே சொல்லன்னடா, உனக்கு பிறகு நான் இதாண்டு வந்து பதவி உயர்வுல இருக்கேன் சொல்லனடா.
அற்பனுக்கு வாழ்க்கை, அற்பனுக்கு வாழ்வு வந்தால் நான் அர்த்தராத்திரியிலையும் குடபிடிப்பானாம்.
ஆ ஏ
கண்டறியாதவன் கல்யாணம் கட்டினால் காடு மேடெல்லாம் கொண்டலைவானாம். புது வட்டில் எடுத்தவன் 8 வட்டில் தண்ணி குடிப்பானாம். இப்படி என்றெல்லாம் உங்களுடைய அப்பம்மா அப்பப்பெல்லாம் சொன்னான். அதெல்லாம் நான் பெருசா காதில் எடுக்கவே இல்லை. ஏன் இது எங்க நடக்கும் எப்படி நடக்கும் சிம்பிளா விட்டேன். ஆனா இப்பதான் புரியுது என்னென்ன ஆம் அப்ப சொன்னாங்களோ அத்தனையும் இப்ப அப்படி நடக்குது. அர்த்த ராத்திரியில கூட பிடிக்கிறாங்க. அற்பனுக்கு வாழ்வு வந்தா அர்த்த ராத்திரி அது சரி. கண்டறியாதவன் உண்டே என்ன எது என்று அறியாதவன் காடு மாடெல்லாம் அலைவான்ன்றதெல்லாம் உண்மை.
இங்கே மரியாதை கொடுத்து நீ கதைக்கணும் சரியா? இப்போ நான் வந்து உங்களால் இப்போ நீங்கள் தான் எனக்கு எல்லாம் இதாண்டி சரியாண்டு உனக்கு இப்படி வரட்டுக்குமாண்டு பதவி உயர்வு தரப்பட்டதுக்கு சரியா? உங்களோட சிபாரிசில் வந்தது. இனிமே பட்டு என்ன என்ன டேண்டு நீங்கள் கூப்பிடலாமோ?
ஒரு கதை ஒன்று சொல்லட்டா, ஒரு கதை ஒன்று சொல்லட்டா, சின்ன கதை ஒன்று சொல்றேன், டைம் பிடிக்காத ஒரு சின்ன கதை.
உங்களோட இதே விட நான் பதவியில் வந்திருக்கிறேன். என்ன கதை? சின்ன கதை. ஆ
என்னென்று சொன்னால், ஒரு நாள் ஒரு மரத்துக்கு கீழே களைச்சு விழுந்து ஒரு சிங்கம் படுத்து கிடந்துச்சான்.
ஆ ஓ ம் ம்
பயங்கர கலப்பு. அப்ப அது யோசிச்சாம், எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் இந்த காட்டின் ராசா, இதுல ஓய்வா நல்ல நித்திர கொள்வோம்னு சொல்லி நல்ல வடிவா நித்திர கொண்டுச்சுதான்.
ஓ
எங்கேயோ இருந்து இப்படி அந்த மமதையில ஒரு தேனி வந்துச்சான். வந்து சிங்கத்துக்கு ஜாயின் மெங் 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 எல்லாம் உறைஞ்சுதான். சிங்கம் ஒழும்பி 4 தரம் காலால் அடிச்சுதான். அடிக்க பிடிபட இல்லை. அப்ப தேனிக்கு ஒரு கிக் ஒன்று வந்துட்டுது.
ம்
இந்த வாட்டா இவட்ட இவர் ஒரு ராசா, இவட்ட கைக்குள்ளேயே நான் பிடிபட இல்லைன்னா அவ்வளோ பெரிய ஆள். சிங்கம் அப்படியே போய் அங்கால ஒரு கல்லில் இருந்து ஒரு கேட்டாராம், ரெண்டு பேரும் சண்டை பிடிப்போம்.
ம்
சிங்கம் சொல்லிச்சான், ஐயோ என்னால் இயலாது, நான் நித்திரையில நித்திரை உள்ள போறேன், என்ன விடு விடுது இல்லையா சொறையுதான்.
ம்
அப்ப சிங்கம் ஜோதிச்சுதான், சரி சண்டையை பிடிப்போம் அண்ட உடனே அண்டு சொன்ன உடனே ஓடி போய் மூக்குக்க பூந்து கடி கடி என்று கடிச்சுதான். சிங்கம் உருண்டு பிறண்டு குளறி அடிச்சு சொல்லிச்சுதான், ஐயோ நீ தாண்டா பெரியாள், நீ சொல்றதை நான் கேட்கிறேன், நீ தான் பெரியாள், நான் என்ன செய்யணும்னு சொல்ல, இல்லை நீ இதுல படுத்துக்கிட நான் போறேன், நான் தான் பெரியாள், நான் தான் நாட்டுக்கு ராசானுச்சான்.
ம்
ஐயோ நீ எடுத்துக்கொண்டு போ, நீ தான் நாட்டுக்கிற. இப்படியே பறந்து போய்கல அவர் பெரிய பாட்டு பாடிக்கொண்டு போனாராம், சிங்கத்தையே அடிச்சு வந்த சிங்கார வேலன்றாண்டு. இப்படியே பறந்து போக அந்த சிலந்தி ஒன்று சாப்பாட்டுக்காக வலையை விரிச்சு வடிவா வச்சு கொண்டிருந்ததாம்.
ம்
இவர் போய் அதுக்கு கண்ணை மூடிக்கொண்டு போய் மாட்டுப்பட்டு போனேன். மாட்டுப்பட்ட உடனே இப்ப இவர் அடிச்ச செட்டையில அந்த சிலந்தி வலை இவருக்கு வந்து இவரால் ஒன்றும் செய்ய கிடக்கு. இப்ப சிலந்தி வந்துச்சான். வர சொன்னாரா, நான் இப்பதான் ராசாவையே அடிச்சு வெண்டு வந்தேன், நான் உன்னை அடிக்கிற பெரிய வேலை இல்லை, என்ன விடண்டு.
ம்
இப்ப சிலந்தி சொல்லிச்சுதான், நான் நீண்ட நேரமா பசியில இருக்கிறேன், அது வேற என் சக்தி முழுக்க வீணடிச்சு இந்த வலையை கூட பின்னிட்டேன், இப்ப எனக்கு பசிக்குது, ஒன்னும் செய்ய இயலாது, நீ செத்துப்போ என்று சொல்லிட்டு அந்த தேனியை வடிவா சாப்பிட்டு எப்ப முடிச்சுதாமார் இந்த சிலந்தி.
ம்.
இப்படித்தான் எல்லைக்கு மீறி மமதையில போனால் வல்லவனுக்கு வல்லவன் இந்த வையகத்தில் உண்டு என்று சொல்லி பலரும் சொல்லியிருக்கிறார்கள்.
ஓ, அதுதான் உங்களுக்கு கீழே வேலை செய்ய நாங்க நீங்க வல்லவரா இருந்திருக்கிறீங்க.
அந்த வகையில
இப்ப அதே இதுல அடி வேண்டித்தான் நாங்க வலைய பின்னி தான் இப்ப நான் வந்திருக்கிறேன்.
பம்பல் அடிக்காத, சொல்றத கேளடா.
இங்கே எடா போடாண்ட கதைக்கா வேணாம் சரியா? எங்கே வச்சு எங்க எந்த இடத்துலயும் வச்சு எந்த மரியாதை என்ன ஆகுறது? உமா உமா கூட தெரியக்க நாளைக்கு இங்கிட்ட இவரை கூட இவர் பெரிய இதில் பதவி இருக்கிறான், பொன் துட்டே கூட வந்து கதைக்கிறான்டா, எந்த மரியாதை என்ன ஆகுறது?
உன்னால ஒரு இடம் ஒன்றும் நடத்திடாம போகிறா,
என்ன நடத்தலா போகுது?
எல்லாத்துக்கும் கோதம்பை வேலை இல்லாடா பாக்குறாய்.
அந்த அதை பற்றி உமக்கு தேவையில்லை. எனக்கு தந்த வேலை சூப்பர்வைசர்ன்ட்ட நான் சூப்பர்வைசர் பண்றதா? நீ வேலை செய்யறியா? இவ்வளவு நேரம் வந்து வேலை செஞ்சு கொண்டு இருக்கிறியோ? வந்து அலட்டி கொண்டிருக்க என்னோட ரெண்டு கதைக்கிற
இது என்ன கடை கோடாரு?
வேலையை விட்டுட்டு என்னோட ரெண்டு கதைச்சு கொண்டு இருக்கிற நேர் இவ்வளவு நேரமும் சூப்பர்வைசர்னா சூப்பர்வைசர் வேலை தான் நான் பார்ப்பேன். என்ன நீர் சாரானோ நீ வேலை செய்யாதாக்களை நான் எழுதி கொடுப்பேன். வீட்டை போக வேண்டியாது சரியா? தலையை சுரஞ்சு கொண்டு இருக்கணும், இல்லாட்டி வீட்டை வந்து பேன் பார்க்கணும்.
வேலை இல்லாட்டி.
யாழ்ப்பாணத்துக்கு வந்த சோதனை எங்களுக்கு வந்து சரி.
அதற்கு டேவை காய்ச்சி கொண்டு ஒரு மரியாதை இல்லை. இப்போ நான் ஒரு சூப்பர்வைசர் என்ன இந்த வேலை வந்து உங்களை கண்காணிக்கிற வேலை செய்கிறீங்களா என்ன எல்லாம் சரியா நடக்குதான்றதை பார்க்க வேண்டியது. எந்த வேலை ஸ்டோரில் எல்லாம் என்ன மாரி இருக்குது, இறக்குமதி எவ்வளோ வருது போகுது, எவ்வளோ போகுது வருது, கணக்கு வழக்குகள் எல்லாம் சரியா பார்க்குறீங்களா, ஒழுங்கா நேரத்துக்கு வாரீங்களா, எல்லாம் பார்க்க வேண்டியது என்கிட்ட வேலை.
ஆ ஆ உந்த எண்ணத்தோட சில இடங்களுக்கு கால் வைக்காதேன்னு சொல்ல வாரேன் நான்.
ம், சில இடங்களுக்கு என்ன கதை சூப்பர்வைசர் எந்த வேலை என்ன அது சொல்லு சொல்லன். எந்த வேலை என்ன சூப்பர்வைசர் என்னதுக்கு சூப்பர்வைசரா என்ன நியமிச்சிருக்கு?
தேவையடா, யாரை என்ன பதவியில போடணும்ன்ற ஒரு விவஸ்தை இல்லாமல், எவன் என்ன காய்க்கிறான்ற ஒரு விவஸ்தை இல்லாமல் எங்க தூக்கிக்கொண்டே போட்டதுக்கு இது இல்லை, இது வேணும், இன்னும் வேணும்.
இன்னும் தருவன். இப்பதான் நான் வந்திருக்கிறேன். இப்ப பாவம் பண்ணபடியான ஒரு எக்ஸ்கியூஸ் மீ தாரன், சரியா? இல்லாட்டி
அட இதுவரையில நீ என்ன சாதனை செய்தாடா? இந்த சனத்துக்கு என்னடா செய்தாய்? அடே உனக்கு கிடைச்ச அந்த தொழில் கேட்டாலே மனுஷனுக்கு எகிரி கொண்டு வரு. நீ கனநாளா இப்படித்தான் நடக்கிறான்னு கேள்விப்பட்ட நான்.
இனி என்ன
இன்றைக்கு நீ ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கோழியை கடிச்சு ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியா என்னில வந்து கடிக்கிற அளவுக்கு வந்து நிற்கிறான். நான் இவ்வளவு நாளும் ஏதோ சிம்பிள் விஷயம் மண்டையில விட்டுட்டு இருந்தேன் நான்.
நீ நானண்டா கதைக்கு நிப்பாட்டும் சரியா?
இது என்னடா?
ஒன்று சேர் போட்டு கதைக்கணும்.
ஏன் சார்
உங்களோட பதவி உயர்வு எனக்கு
பதவி உயர்வு, பதவி என்றா என்ன, பட்டம் என்றா என்ன, அதனுடைய
என்ன பதவி என்ன தெரியும் தானே?
அடே அது அதின் அதிகாரம் என்னடா, അതിന്റെ கடமை என்னடா, மற்றவன் எப்படி செய்யணுமாடா?
அதான் சூப்பர்வைசர் ரெண்டு வேலை வந்து நான் கண்காணிப்பு. நீங்க வேலையை சரியா செய்றீங்களா இல்லை நினைக்கிறீங்களா? நீங்க தர ரிப்போர்ட் எல்லாம் பார்த்து எல்லாம் ரிப்போர்ட் எல்லாம் பார்த்து சரியா இருக்கான்னு பார்த்து எல்லாம் கண்காணிக்கிறதா நின்ற வேலை. ஸ்டோரில் சாமான்கள் வந்து இறங்குதா, என்ன மாதிரி இறக்குமதி ஆகி கொண்டிருக்கு.
அடே உனக்கு உந்த பதவி 6 மாசத்துக்கு தான் உந்த பதவி.
ம்
ஆனா அந்த 6 மாசத்துக்கு பிறகு இன்னொருத்தன் வருவான்.
ஏ ஆ இல்லை இல்லை.
அப்ப உன் நிலைமை என்னவா இருக்கும்னு யோசிச்சு பாத்தியோ? அடே முன்னாள் உறுப்பினர்ன்றது இந்நாள் உறுப்பினருக்கு செருப்பு தான், சரிதானே?
ம் ம்
முன்னாள் என்ற உறுப்பினர் எல்லாம் அப்ப மதிக்கப்படுறது இல்லை. அப்ப உன் நிலைமை என்னவா இருக்கும்னு யோசிச்சால் எனக்கு மெல்ல சிரிப்பு தாண்ட வருது.
இந்த பதவி வேண்டி இன்னொரு பதவிக்கு உயர்ந்து போயிடுவேன்.
ஐயோ என் ஐயோ, இது எந்த கொடுமையான. அப்போ ஒபிசியல் இனிமே நடத்த முடியாது.
நடத்தலான்னு இல்லை, டைமுக்கு வந்தா தான் ஆஃபீஸு, இல்லாட்டி நீர் வழியால இன்னொருத்தன் இருப்பான் உங்களோட இடத்துல.
எங்க போய் சொல்லுவேன், எங்க போய் தலையை முட்டுவேன், எங்க போய் இடிப்பேன்?
இங்க வந்து எங்க போய் தலையை முட்டி எங்க போய் இடிக்கிறான்னு இங்கே நீ மண்டையை போட்டியாண்டா கடைசியாக மிச்ச ஸ்டாஃபு கொண்டுக்கும் சம்பளம் இல்லாமல் கடைசி ஆஃபீஸ் எல்லாத்தையும் மெடுத்து மூட வேண்டியா போய் சேரண்டா வீட்டில் போய்ச்சா. இங்கே வந்து எந்த வேலைக்கு உள்ள வைக்காத.
உன்னை ஒரு பதவியை உயர்த்தி இருக்கு, நீ அதை வச்சு என்னென்றாலும் ஆடுவ, எங்க இருந்தாலும் உள்ளடுவாய், எங்களோட ஆஃபீஸில் எந்த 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 இதுக்குள்ளே நீ உள்ளடுவேன்னு நினைச்சு கொண்டு இருக்கிறாய்.
ஓ,
அப்ப இதுல உண்ட பதவி வந்து நீ யாரையும் கேள்வி கேட்கலாம், எதுக்கே முள்ளலாம்ன்ற எண்ணமே தான் இருக்கிறாய்.
அதுதான்
ஆனா உனக்கு இந்த எங்கட நிறுவனத்தின் ஜாப்பு விதி தெரியாது, எங்கட ஜாப்பு விதியில என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு தெரியாது, யார் எப்படி மதிக்கணும்னு உனக்கு சொல்ல தெரியாது, யாரோட எப்படி பேசணும்னு சொல்ல தெரியாது. அப்ப நீ இதெல்லாம் தெரியாம உண்ட பாட்டுல உண்ட சூப்பர்வைசர் பதவினா நீ எதுவும் புடுங்கலாம்னு யோசிச்சு கொண்டிருக்கிற, அப்படித்தானே?
எதுவுமே என்னட்ட இனிமே பாரு யார் நீ நான் புடுங்குற முழுக்க எல்லாமே தேவையில்லாத ஆணிகளாக தான் இருக்க போகுது. சரியா? தேவையது தேவையில்லாததாண்டு பார்த்து பார்த்து புடுங்கி கொண்டிருப்பேன் நான்.
ஆஹா.
நான் புடுங்குறது எல்லாமே தேவையாக இருந்தாலும் அது தேவையில்லாத ஆணியன்று தான் நான் போடுவேன்.
இந்த இலங்கை வரலாற்றில இன்னும் ஒரு வரலாறு ஒன்று இருக்கு.
ம்
யாரோ ஒரு மன்னன், சரியோ,
ம்
கீர்த்தி ராஜசிங்கன் நினைக்கிறேன்.
ம்
இந்த போர்த்துகீசரை துரத்துறது, ஒல்லாந்தரை துரத்துறதுக்கு ஆங்கிலேயரோட பேரும் பேசினானா, சரிதானே?
ஓ ஆ எவ்வளவு? ம் ஓ ம்
அப்ப என்ன பிரச்சனைன்னு சொன்னா, ஒல்லாந்தர் இஞ்சி மாதிரி, ஒல்லாந்தர் இஞ்சி மாதிரி, இவங்கள் ஆங்கிலேயர் மிளகு மாதிரி, ரெண்டு முறைக்கும்.
ம் ஓ
அப்ப இவன் இஞ்சியை கொடுத்து மிளகு பண்ண மாதிரி. இது எங்கட இலங்கையில வரலாறு இருக்குது. இப்ப இங்க சனமும் இந்த வரலாறு எல்லாம் தெரியாததெல்லாம் இங்க இஞ்சியை கொடுத்து மிளகா வேண்டி வச்சிருக்குது. ஆனா இஞ்சியும் மிளகு உண்டுதான், உரைக்கத்தான் போகுதுன்னு. என்னத்தை சொல்றது? எங்கட அலுவலகத்தின் நிலைமையும் என்னத்தை சொல்றது? எங்கட அலுவலகத்தில் இருக்கிற ஆக்களுக்கும் ஓட் பண்ணேக்களை சொன்ன நாங்கள் அப்போ சரியான ஆக்களுக்கு ஓட் பண்ணுங்க ஒண்ணு. இனி என்ன போயினம் எல்லாரும் குத்துது கூட இது கண்டா எங்க ஓடுறது, எங்க போறது? இது சேரன்றதுக்கு அவ்வளவுக்கு சேரன்னு சொல்லணும்ன்ற அவசியம் யாருக்கு இல்லை, நமக்கு இல்லை.
அந்த கதை அதுக்காக நீர் வந்து என்ன டா போடாண்டு டேண்டு கூப்பிட இயலாது. சரியா?
நான் அப்படித்தான் கூப்பிடுவேன், அப்படித்தான் அழைப்பேன், சரிதானே?
அப்படி கூப்பிடுறான்னா வீட்டுல போயிருந்து கூப்பிடும்.
அப்படித்தான் சொல்லுவேன்.
சரியா? அந்த கதை அப்படியே கெட் அவுட், நீர் ஆஃபீஸை விட்டு வெளியால போகும், இல்லாட்டி மேனேஜர்கிட்ட போகும்.
அப்படி
நான் சொல்றேன் எடுத்து
எந்த அலுவலகத்தில, எந்த அறையில
எந்த உம்முடைய அலுவலகம் எங்க அடி இருக்கு காட்டும் பாப்போம். உம்முடைய அலுவலகம் என்றதை காட்டும்.
எனக்கு தரப்பட்ட கடமையில,
எத்தனை மணிக்கு? 10 மணிக்கும் பெறலாம், 11 மணிக்கும் பெறலாம்.
எனக்கு கிடைக்கப்பட்ட சிறப்புரிமையில, எனக்கு கிடைக்கப்பட்ட அதிகாரத்தின் எல்லை வரம்பின் அடிப்படையில நான் அலுவலகத்துக்கு வருவேன், வராமல் விடுவேன், மேலதிக நேரம் எடுத்துக் கொள்ளுவேன், மேலதிக நேரம் எடுத்துக் கொள்ளாமல் விடுவேன்.
ம் ம்
சரியா? நான் இன்னொரு இடத்துக்கு செல்லுவேன், செல்லாமல் விடுவேன், பொது நிகழ்வை அரேஞ்ச் பண்ணுவேன், அரேஞ்ச் பண்ணாமல் விடுவேன். ரைட்? இது எனக்கு தரப்பட்ட இந்த அலுவலகம், இந்த இதுல நான் என்னுடைய கடமையை செய்கிறதுக்கு எனக்கு அத்தனை அதிகாரமும் இருக்குது.
ம்.
நான் ஒரு அந்த அலுவலராக இருக்கிற பட்சத்துல எனக்கு இந்த அதிகாரமும் இருக்குது. பொறும் பார், இருக்கா வெளியில போயிட்டு வா.
டைமுக்கு பிந்தி வர்றது கதையல் மட்டும்.
ஹலோ சார், இவன் என்ன சார் ஒருத்தன் வந்து கொண்டு தன்னை சார் என்று சார் என்று சொல்லி கொண்டு வந்தேன். இது என்ன சார் நடக்குது? என்ன ஆஃபீஸ் இது? என்ன இது என்ன சிஸ்டம்? எனக்கு விளங்க இல்லை. இது என்ன? ஒரு 10 பேர் சேர்ந்து ஒருத்தனை ஓட் பண்ணி ஒருத்தனை பெரிய ஆளாக்கி விட்டால் அவன் வந்து சார் கூப்பிட சார் நாங்கள் ஒழுங்கி நிற்கணும். என்ன இது சட்டம்? என்ன இது நடக்குது அப்படின்னு சொன்னா நாங்களே அலுவலகத்தில் என்ன நடக்குது? எனக்கு ஒன்றும் புரியல. இது ஆக மோசமா இருக்குது. எங்க
அதுக்காக வந்து டே விடையண்டு கதைக்கல, சரியா? சேரண்டா சேரண்டா மேலே கதைக்கணும், மரியாதை கொடுத்து கதைக்கணும் பதவிக்கு, சரியா?
இப்ப நான் உம்மோட கதைச்சு கொண்டிருக்கல, சரிதானே? மைண்ட் your words. உம்முடைய வார்த்தையை நீ சரியா கதை. நான் உம்மோட கதைக்கல, நான் உம்மோட கதைக்கல, நான் இங்க போன்ல கதைச்சு கொண்டிருக்கிறேன்.
சார் போன்ல கதைக்க நான் அங்கே வந்து எதையும் கேட்டால் உங்களோட ஃபைலை கொண்டு வந்து போட வேண்டிய உங்களோட டியூட்டி, சரியா?
கேக்குதா சார்?
நான் வந்து கேட்கறதுக்கு நீ செய்ய வேண்டியதுதான்.
கேக்குதா சார்? சார் எனக்கு ஒரு போலீஸ் அனுப்புங்க சார். இது என்ன இது என்ன சார்? அலுவலகம் நடத்துறோமா இல்ல நாங்க சந்தை நடத்துறோமா? இது என்ன? இது என்ன பாராளுமன்றமா? இதுக்கு வந்து கொண்டு அங்க இங்கே ஓடி காய்ச்சி கொண்டிருக்கிறாரு. இது ஆபீஸ் சார், இது மக்களுக்கு சேவை செய்யறது. ஒரு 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 மைண்ட் செட்ல பிழைச்சு கொண்டு போனான்னா ஒரு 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 உயிர் செத்து போடும். என்ன நாங்கள் சுதந்திரமா வேலை செய்யணும். என்ன இது பார்த்தா சமூக ஊடகங்களை நாங்கள் கள்ளர்னு சொல்றாங்க, நாங்கள் கோலை செய்யற மாதிரி சொல்றாங்க. மற்றது இங்க எல்லாரும் வந்து சொல்லி கொண்டு வந்தா நாங்க சனத்துக்கு என்ன சார் நிம்மதியா ஒர்க் பண்றது?
என்ன என்ன
என்ன நிம்மதியா சனத்துக்கு ஒர்க் பண்றது? இப்ப நல்லவன் எல்லாத்தையும் துரத்த போறீங்களா வெளிநாட்டுக்கு? இந்த என்ன சார் ஒண்ணுமே இல்லை. நீங்க உடனே போலீஸ் அனுப்புங்க சார். இங்க உமா கொண்டு நான் சொல்றேன், உம்மளமா
அதே என்ன இப்போ உம்மாண்டு வருது, இவ்வளோ டே டே என்று கூப்பிட்டு போட்டு
என்ன
பதிவரை சொல்லியிருக்கிறார் போல இருக்கு, என்ன அவரே சொல்லியிருக்கிறார்.
என்ன என்ன பிரச்சனை என்று சொன்னா உமக்கு இன்னும் ஒரு கதை ஒன்றை சொல்றேன். உமக்கு இன்னும் ஒரு கதை ஒன்று சொல்றேன்.
உமக்கு இதுதான் தொழிலா இருக்குது போல இருக்கு, வாராக்களுக்கு கதையை சொல்லி கொண்டிருக்கிறார்.
இல்ல ஓ இல்ல, உமக்கு இன்னும் ஒரு கதையை சொல்றேன்.
சொல்லும்.
இது கதை சொல்றேன் நேரம் பண்றபடியே உமக்கு ஒரு கதையை சொல்றேன்.
ம் ம்
ஒரு நாள் ஒரு புலி ஒரு இடத்துல படுத்துட்டு இருந்திருக்குது. அந்த புலியோட போய் கழுதை சண்டை பிடிச்சிருக்குது. பெரிய சண்டை. புலிக்கு சும்மா இருந்த புலி இந்த கழுதையோட போட்டு சண்டை பிடி பிடிக்க பிடிச்சால் கழுதையும் விடுது இல்லை. சரியோ கத்தி புலரு. இப்போ எல்லா விலங்குகளும் இந்த புலியும் கழுதையும் சண்டை பிடிக்கிறது என்ன செய்யுது? பார்த்து கொண்டு நிற்குது. ஆனா புலி யாருல? கழுதையில.
ஏனு
அந்த கழுதையெல்லாம் புலி என்று எல்லாருக்கும் தெரியுது. என்ன சும்மா இருக்கிற புலியோட கொழுப்பட்டது.
ம் ம்
சரி என்று பார்த்தா இந்த விலங்குகளுக்கெல்லாம் தெரியுது இந்த கழுதை தான் பிரச்சனை, இந்த கழுதை தான் புலியை போட்டு வஞ்சிக்குது, புலியோட சண்டை பிடிக்குது. புலி பொறுமையா போ போ போய் விடுது இல்லை. புலியும் மெல்ல மீறி அடிச்சாலும் கழுதை விடுது இல்லை. அப்ப எல்லா மிருகங்களும் வேதனைப்பட்டுச்சான். இங்க பாடுறா இந்த கழுதை இந்த புலியப்படுத்துற பாடு, புலி எவ்வளவு வேதனைப்பட்டும் இது இவன் திருந்தனான் இல்லையே, இது என்ன உலகம், என்ன நாடு, என்ன காடு என்று சொல்லி கவலைப்பட்டு ஒன்று கேட்கல. அப்போ ஒன்று சொல்லிச்சுதான், முயல் சொல்லிச்சான், வா சிங்கத்துல கொண்டு போவோம். சிங்கத்திட்ட கொண்டு போனாச்சு. அற இந்த புலியையும் கழுதையும். சிங்கம் உடனே சொல்லிச்சுதான், கழுதையை விட்டுட்டு புலிக்கு தண்டனை கொடுத்துச்சான்.
ம்
புலிக்கு தண்டனை கொடுத்துச்சான். இங்க வா, உனக்கு தான் தண்டனை, நீ 10 நாளைக்கு சாப்பாடு இல்லாமல் இந்த குகைக்கான் இருக்க வேணும், எனக்கு பணிவிட செய்யணும், இந்த ஏரியாவை சுத்தி நீ தான் கிளீன் பண்ணணும்னு சொல்லி அதுக்கு புலிக்கு தண்டனை கொடுத்தாச்சு. இது ஒருத்தருக்கும் விளங்க இல்லை. இது என்னடா பிளவிட்டது கழுதை, இந்த பிரச்சனைக்கு காரணம் கழுதை, இந்த பிரச்சனையை பெருசுபடுத்தி இந்த ஊரை குழப்பினது கழுதை, இங்க ஒரு சரியா போன இந்த காட்டை குழப்பினது கழுதை, இந்த கூவி கூவி குழப்பினது கழுதை, என்னடா சும்மா இருந்த புலிக்கு தண்டனை கேட்கல கழுதை. சிங்கம் சொல்லிச்சுதான், கூப்பிட்டு சபையை கூப்பிட்டு சொல்லிச்சுதான், இந்த கழுதையோட போய் இந்த புலி சண்டை பிடிச்சது வேற. ஒரு கீழ்த்தரமானவனோட, கீழே உள்ளவனோட, ஒரு ஒதுக்கப்பட்டவனோட இந்த மேல உள்ளவன் போய் சண்டை பிடிச்சதால இவன் மரியாதை போனது. இவன் என்னன்னா ஒதுங்கி ஓடி போயிருக்கணும். ஏன்னா கீழ்த்தரமானோட சண்டை பிடிச்சா இவன் தான் கீழ்த்தரமானவன், அவன் அப்போ அப்படித்தான். இப்ப நீ ஓடி போயிடணும்னு சொல்லி, நீ ஓடி போகாத குற்றம் என்று சொல்லி புலிக்கு போட்டாங்க. அதே மாதிரி இப்ப நான் கழுவியோட சண்டை பிடிச்சு கொண்டிருக்கிறத விட அதோட நீதான் பெரியாள் என்று சொல்லி விட்டுட்டால் எனக்கான தண்டனை குறையும்.
இதைத்தான் நான் முன்னுக்கே சொல்லுவேன், சேர் போட்டு கேயமெண்டு.
அதான் அதான் கழுதைய கழுதைய கழுதைன்னு தான் கூப்பிடுவோம், வேற என்ன இது?
அது அதே மாதிரி தான் நானும் பார்க்குறேன். கழுதைகளுக்கு சொன்னோண்டும் விளங்காது, இந்த வாட்டை கத்திட்டு போட்டு மட்டும் நானும் ஒதுங்கி போயிருக்கணுமாண்டு.
இதான் இப்படித்தான் சமூகம்.
ம்
என்னண்டா எங்கட சமூகத்துக்கு என்னத்தை சொல்ற வாரன்னு எனக்கு ஒன்றுமே புரியல.
ஆனால் நீர் வந்த உடனே வந்து டேய் டேய் எங்கடா கேட்டவர், அதான் பிரச்சனை. ஒரு மரியாதை கொடுத்து பழகுங்க, சரியா? ஒரு உமா விட ஒரு சீனியராக வந்திருக்கு, நான் என்ன பார்த்து நீர் கேட்க வேண்டியார்?
நீர் எப்படி சீனியரா வரலாம்? எனக்கு எப்படி சீனியரா வரலாம்?
அதை போய் நீர் கேளும், அங்கே
இப்ப நான் ஒரு பொதுவா ஒன்று சொல்றேன், இந்த மக்களால தெரிவு செய்யப்பட்டால் நீங்கள் ஒரு சிறப்புரிமை உள்ளால் தான் ஏற்றுக்கொள்றோம்.
மேலே போய் கேளும்.
எந்த ஒரு இடத்திலையும் போய் நீங்கள் முன்னறிவித்தலின்றி ஒரு அலுவலகத்துக்கு போகலாம் வரலாம், ஓகே. ஆனா அந்த அலுவலகத்துக்கு நீங்கள் கொமாண்ட் பண்ணிடலாது, கட்டளை போட முடியாது. அந்த கட்டளைய அந்த அலுவலகத்துல இருக்கிறார்கள் அன்பால பண்பால சரி சேர்ந்து போவோம் என்று ஒற்றுமையை ஏற்றுக்கொண்டால் மட்டும் நடக்கும். இல்லை என்று சொன்னால் உங்களால எதுக்கும் புடுங்க முடியாது. அந்த அலுவலகத்தில் இருக்கிற எல்லோரும் இப்ப நீங்க சும்மா யோசிக்கிறீங்க, சரி அந்த அலுவலகத்துல ஒரு 5 உயிர் போனால் உங்களை உன்னைத்தான் சாட்டுவாங்க எப்படின்னு சொன்னா, இதுக்கு இவனுங்கிற மைண்ட் செட்டை குழப்பித்தான். ரைட், இவனுங்கிற
நான் என்ன வந்து உங்களோட அலுவலகத்தில் வந்து இரண்டு 5 உயிர் போக போகுது என்ன சம்பளத்தை நிப்பாட்டுன்னு சொல்லியிருக்கேன்.
அடிப்படை இல்லாம கதைக்கப்படாது. நீ வந்து உன்னை மக்கள் தெரிஞ்சா நீ மக்களோட போய் நில். இங்க அலுவலகத்துக்கு பூந்து ஆடப்படாது, குரங்காட்டம் ஆடப்படாது. விளங்கினா சரி, இல்லைன்னா நீ அவுட் ஆஃப் பவுண்டரி போ வழியில.
எனக்கு வந்து மேலதிகாரம் தந்திருக்கு. சரியா? மேலதிகாரம் தந்திருக்கிறார். வந்து நீர் வந்து சூப்பர் பண்ண போய் அதுக்கு நீர் வந்து என்ன டேன்னு கூப்பிடல.
அதை செய்.
உம்மோட நான் உம்மோட இதுல இருந்து பதவி கூட இருக்கிறேன்.
நீ மக்களின் சிறப்புரிமை பெற்றதுக்காண்டி நான் ஒன்றும் செய்ய இயலாது இங்க.
நான் மக்கள் சிறப்பு உரிமையில நான் வந்து இந்த ஆபீஸ்ல இருக்கிற ஸ்டாஃபோட சிறப்பு உரிமையில நான் வந்திருக்கிறேன்.
சரியா? நீ ஒன்று செய், நீ ஒன்று செய், சரியா?
இங்க திரும்ப நீ நான் கேட்க வேணாம் சார்.
நாங்கள் நிக்கிற இடத்துக்கு நீ வராத. வந்தா நாங்கள் நீ நான் தான் கூப்பிடுவோம். நீ ஒன்று செய், உனக்கான பாதையில உன்னை சேரண்டு கூப்பிடுறாங்க இருக்கணும் தானே. அந்த சேறு வழிய தண்ணி வழிய அந்த குப்பை போட்ட வழிய போய் நின்றீங்கன்னா சேருன்னு சொல்லி உன்னோட 4 பேர் செல்ஃபி எடுப்பாங்க. சரியா? நீ இந்த வேணா எடுத்துக்கோ. இங்க இதுகளுக்கு வராத, சரிதானே? இதுகளுக்கு வராத. ஆனா இன்னும் ஒன்று சொல்றேன், ஒரு ஆளை வீடியோ எடுக்கிறதுக்கு அவற்றை அனுமதி இல்லாம வீடியோ எடுக்க இயலாதுன்றதையும் நினைவுல வச்சுக்கொள். சரிதானே? அதுக்கும் சட்ட நடவடிக்கை இருக்கு. என்ன நீ எல்லாம் புடுங்கலாம்னு சொல்லி வந்தீங்கன்னா இங்கே ஒரு இதுல புடுங்கி போட்டு தூக்கி கொண்டு உழுக்க போட்டுருவாங்க.
அதை நான் பார்க்குறேன் தானே. நான் மேல இடத்துல கேட்க கதைக்கிறேன். சரியா?
அடே அடே அடே, எல்லா இடமும் கதைக்கிற மட்டும்தான்டா, செயற்படுத்த இயலாதடா.
இனிமே வந்து நீ நான் கதைக்கிறேன் நீ பாட்டும்.
அந்த அடிப்படையை கூடாது விளங்கி கொள்ள நீ. இந்த சனம்தான், இந்த சனம்தான் நீ சொன்னது எல்லாத்தையும் அப்படியே அப்பட்டமா நம்பி நம்பி உனக்கு ஓட் பண்ணினா. அடே நீ படிச்சதென்றாய், நீ ஏதோ எல்லாம் டிகிரி எல்லாம் செய்தென்றாய், அங்க படிச்சு நான் இங்க படிச்சு நான் அது தெரியும் என்றாய். அப்ப நீயாவது கொஞ்சத்தை விளங்கி நடவனடா. அந்த ஓட் பண்ண சனத்தையும் லூஸ் ஆக்குறாய், உன்னோட சேர்ந்த சனத்தையும் லூசன் ஆக்குறாய், பைத்தியமாக்குறாய். நீ பைத்தியமாயிரு இல்லைன்னு சொன்னா நீ நல்லவனா நடந்தீங்கன்னு சொன்னா அந்த சனமும் நல்லவனா இல்லை. வேற உங்களுக்கு எல்லாமடா எங்கடா அற்பனுக்கு வாழ்க்கை வந்தா அப்படித்தான் அர்த்தராத்திரியிலையும் கூட பிடிக்கத்தான் வேணும். வேண்டாம். அதுக்குள்ள ஒரு எடுவை, அதுக்குள்ள ஒரு போன் முன்னுக்கு பேர் தண்ணி போத்தல்
அதை பற்றி நீர் கதைக்க தேவையில்லை. சரியா? நான் வந்த நான் உங்களோட ஃபைலை கட்டினா நீர் அந்த ஃபைலை தர வேண்டியதா? நீர் உங்களோட வேலை செஞ்சதுக்கான இதை தர வேண்டியா?
தராட்டி தராட்டி
நான் ரிப்போர்ட் கேட்டால் நீர் செய்து முடிச்சதுக்கான வேலைக்கான ரிப்போர்ட்டை கேட்டால் நீ தர வேண்டியதா?
தராட்டிலே நீ பொத்தி கொண்டு போகணும்.
அந்த கதை இல்லை.
சரிதான்?
எந்த வேலையைத்தான் நான் பார்க்குறேன்.
நான் ஒன்று சொல்றேன் உனக்கு கடைசியா. என் ஏய் இப்படித்தான் நாங்க அதைப்பேன்.
இங்க நீ நான் கதைக்க வேணாம் இதுக்குள்ள. இங்கே டேண்டெல்லாம் கதைக்க சரியா?
எந்த
ஒன்று சார். சரியா? சார் என்று கூப்பிடணும்.
எழுதி ஒட்டி கொண்டு திரியன் சேரண்டு.
Call me sir.
அடே சேரண்டு கூப்பிடுறதுக்கு இங்க வந்து சேர்போன் ராமநாதன் ஒரு ஆள் தான் இருந்திருக்கிறார். சரி, சேர்போன் பொன்னம்பலம், சேர்போன் ராமநாதன் இப்படி என்று சொல்லி அவர்களுக்கு அந்த சேர் ஒரு பட்டம். அவையத்தான் அப்படி கூப்பிடலாம். மற்றபடி சேரன்ற அவசியம் இல்லை. நாங்க தமிழ்ல ஒரு ஆளை மதிப்பு கொடுக்கணும்ன்றக்காண்டி ஐயாண்டு கூப்பிடுவோம். ஐயாண்டு சொன்னா அல்லது அண்ணாண்டு கூப்பிடலாம். சரி, சேரண்டு கூப்பிடணும்னு அவசியம் இல்லை. நான் தமிழ்ல கதைக்கிறேன், அண்ணாண்டு கூப்பிடுவேன். சரி, அல்லது மதிப்புக்குரியவர் என்று கூப்பிடலாம். அது மதிப்புக்கு உள்ளவனுக்கு, இல்லாதவனுக்கு கூப்பிட அவசியம் இல்லை. நான் விட்டுட்டு எந்த பாடல போவேன். ஒன்று நீங்க ஒரு விளக்க கடிதம் கேட்பியா, ஏன் விட்டுட்டு போ நீ, எனக்கு திடீர் சுகயினம் காரணமாக அல்லது எனக்கு உடனடி உபாதை காரணமாக அல்லது இந்த அலுவல் காரணமாக நான் வெளிக்கிட்டேன், இவர் வந்ததை நான் கவனிக்கவில்லை என்று சொல்லி லெட்டர் எழுதி கொடுப்பேன். இனிமேல் இப்படி நடக்காது என்று லெட்டர் வரும். அடுத்த முறையும் இதே லெட்டர் எழுதி கொடுப்பேன். இப்படி நான் 100 கடிதம் எழுதி கொடுத்தாலும் எனக்கு கொண்டு நடக்க போறது இல்லை. தம்பி, இலங்கையில சரியோ பவர் வாய்ந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் மத குருவாகவும் ஒருவர் வரையக்கில்ல. அந்த அலுவலகத்தில் வேலை செய்த உயர் அதிகாரி 4 பேர் அவங்கள அவங்களோட வார்டில் போட்டாங்க. இவர் அங்கே போனால் 4 அதிகாரியும் இல்லை. தண்டை வாட்டில் தூக்கி போட்டு இதை போட்டுக்கொண்டு அவர் தண்டை பாட்டில் போனேன். அந்த அதிகாரிக்கு பவர் இருக்குன்னு அவனுக்கு தெரியும், சரிதானே? இந்த ஆசஸ் கோல் சேர் அது எல்லாத்தையும் உங்களோட வச்சுக்கொள்ளும், எங்களோட காட்டாதேங்க. நான் இப்போ போறேன், நீர் என்ன செய்வீரோ அதை செய்யும்.
செய்ய வேலையை ஒழுங்காக செய்யறே இல்லை. அந்த நேரம் பிந்தி வர பிற வந்த டேவுடையன்ற சேரண்டு கூப்பிட சொன்னோன்னே அவளுக்கு கோபம் வருது. நல்லா புண்ணுவ நல்லா விட்டேன் நான். சேரண்டு கூப்பிட வீட்டுக்கும் விட மாட்டேன்.
கதை நேரம், கதை நேரம். கதை இது கதை எங்க ஊரு கதை, அப்ப நத்த பட்டன் பாட்டி சொல்லி வந்த கதை. கதை இது கதை எங்க ஊரு கதை, அப்ப நத்த பட்டன் பாட்டி சொல்லி வந்த கதை. பாட்டி சுட்ட வடையில ஆரம்பிச்ச கதை இப்ப பல்லு போய் சொல்லு போய் கண்ணம் ரெண்டு முள்ள போய் தாக கிடந்தாலும் நாங்க கேட்போம் அல்ல கதை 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 கதை. ஊர்கதை உறவு கதை நாய் கதை நரி கதை தெய்வ கதை தேச கதை பேய் கதை பெருமாள் கதை. ஒட்டி உறவாடி நாங்கள் ஊட்டி வந்த கதை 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 கதை. ஒட்டி உறவாடி நாங்கள் ஊட்டி வந்த கதை. எங்க பாரம்பரியங்களை பக்குவம் அப்பணி காத்து சந்ததிகள் தோறும் நாங்கள் காத்து வந்த கதை சொல்ல போறோம், நல்ல கதை சொல்ல போறோம். டான் தொலைக்காட்சியில் கதைக்கு ஒரு பஞ்சம் இல்ல. கதை சொல்ல போறோம், நாங்க கதை சொல்ல போறோம். டான் தொலைக்காட்சியில் கதைக்கு ஒரு பஞ்சம் இல்ல. கதை நேரம், கதை நேரம்.